அவங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா கூட இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்துருப்பாங்க. உனக்கு ஓட்டு போட்டு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கியா, ஐநூறு ரூபா கூட இல்லைன்ற, அஞ்சு பைசா இல்லைன்ற பொங்கலுக்கு. என்னதான் செய்யற? ஆபீஸ் ஸ்டாப்பு அவங்க இருக்காங்க, சரி அவங்களுக்கு மட்டும் அது இதுன்னு பண்ற, அதையும் கொஞ்சம் அப்போ க்ளோஸ் பண்ண ரைட்டு. நீ பண்ணது இப்போப்பா அந்த ஆபீஸ் ஸ்டாப்புக்குலாம் இந்த இதுதான் இல்லைன்ட்டு பண்ணது ரைட்டு தான். உன்னை எதுக்கு தான் கொண்டு வர்றாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ஆனா நானும் உன் கட்சிக்காரன் இருந்தேன், ஆனா இன்னுமே உன் கட்சிக்காரன் இருக்கவே மாட்டேன்டா, சத்தியமா சொன்னேன். கட்சிய என்னைய வெட்டி போட்டாலும் சரி, என்னை குத்தி போட்டாலும் சரி, எனக்கு யாருமே இல்லை, பொண்டாட்டி புள்ள எதுவுமே இல்லை, எவனும் இல்லை எனக்கு. உண்மையா அரசியல் பண்ணு, கரெக்டான அரசியல் பண்ணு. உனக்கு உன் காசு போனா உனக்கு எவ்வளவு வேணுமோ உன் சொத்தை சேரு, வேணாம் சொல்லல. செய்யற ஆளுக்கு என்ன செய்யணுமோ மக்களுக்கு வந்து செய். ஏன்னா நீ வந்து உன் சொந்தம் பந்தம் உன் காசு பணம் உள்ள எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் எவ்வளவு கோடி கோடியா சேர்த்தாலும் நீ என்ன செய்ய போற? ஆ? கோடியில நீ வந்து பேடியாயிருவ. பேடியில வந்து ஒரு அப்ப கூட உன்னை தூக்குறதுக்கு நீ நீ அப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா கூட இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்துருப்பாங்க. உனக்கு ஓட்டு போட்டு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கியா, ஐநூறு ரூபா கூட இல்லைன்ற, அஞ்சு பைசா இல்லைன்ற பொங்கலுக்கு. என்னதான் செய்யற? ஆபீஸ் ஸ்டாப்பு அவங்க இருக்காங்க, சரி அவங்களுக்கு மட்டும் அது இதுன்னு பண்ற, அதையும் கொஞ்சம் அப்போ க்ளோஸ் பண்ண ரைட்டு. நீ பண்ணது இப்போப்பா அந்த ஆபீஸ் ஸ்டாப்புக்குலாம் இந்த இதுதான் இல்லைன்ட்டு பண்ணது ரைட்டு தான். உன்னை எதுக்கு தான் கொண்டு வர்றாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ஆனா நானும் உன் கட்சிக்காரன் இருந்தேன், ஆனா இன்னுமே உன் கட்சிக்காரன் இருக்கவே மாட்டேன்டா, சத்தியமா சொன்னேன். கட்சிய என்னைய வெட்டி போட்டாலும் சரி, என்னை குத்தி போட்டாலும் சரி, எனக்கு யாருமே இல்லை, பொண்டாட்டி புள்ள எதுவுமே இல்லை, எவனும் இல்லை எனக்கு. உண்மையா அரசியல் பண்ணு, கரெக்டான அரசியல் பண்ணு. உனக்கு உன் காசு போனா உனக்கு எவ்வளவு வேணுமோ உன் சொத்தை சேரு, வேணாம் சொல்லல. செய்யற ஆளுக்கு என்ன செய்யணுமோ மக்களுக்கு வந்து செய். ஏன்னா நீ வந்து உன் சொந்தம் பந்தம் உன் காசு பணம் உள்ள எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் எவ்வளவு கோடி கோடியா சேர்த்தாலும் நீ என்ன செய்ய போற? ஆ? கோடியில நீ வந்து பேடியாயிருவ. பேடியில வந்து ஒரு அப்ப கூட உன்னை தூக்குறதுக்கு நீ நீ அப்ப கூட உன்னை.